விருச்சிக ராசிக்கு எப்படி சார் இருக்கு இந்த மாதம்?
ஆடி மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு வீடு வாங்கக்கூடிய மாதமாக அமையுது அப்படிங்கிறது அற்புதமான அமைப்பு. எதனால்? அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உத்தியோகஸ்தானாதிபதியாக ஜீவனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானத்தில், அதுவும் கடக ராசியில் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. கடக ராசியில் சூரிய பகவான் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கனவு காணக்கூடிய சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய ஜீவன ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய உத்தியோக ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருந்தால் கூட, அதாவது சொந்த வீடு வாகனம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய அந்த 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கக்கூடிய, உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும் பொழுது கையில் அல்லது பையில் காசு இல்லாமல் இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த உலகம் சொந்த பந்தமெல்லாம் உங்களை நல்லபடியாக பேசக்கூடிய வீடு அமையும் அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரியான வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை.